Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். இந்த ஜென் கதைகள் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேட்டிருப்போம். ஆனால் ஜப்பானுக்கு இந்த ஜென் தத்துவம் வரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜென் தத்துவம் வரத்துக்கு முன்னாடியும் அங்கே ஆசிரமங்கள் இருந்தது. அந்த ஆசிரமங்களில் குருநாதர் இருந்தார், மாணவர்கள் இருந்தாங்க. அப்படி ஒரு குருநாதர் வந்து ஒரு நான்கு மாணவர்கள்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்க, அமைதியாக இருக்கிறது, பேசாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஞானத்தில் நான் சொல்லி கொடுக்கக்கூடிய முக்கியமான பாடம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைதி. ஸோ நீங்கள் நாலு பேரும் ஒரு அறையில் போய் இருங்க. அந்த அறையில் யாருமே பேசக்கூடாது. முதல்ல யார் பேசுகிறீங்களோ அவங்க வந்து தோத்துட்டாங்க தோத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பயிற்சி வேண்டும், இன்னும் பக்குவம் வேணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அமைதியாக இருக்கணும், என்ன நடந்தாலும் அமைதியாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு குருநாதர் சொல்லி அவங்களெல்லாம் வந்து ஒரு அறையில், அந்த நாலு மாணவர்களையும் ஒரு அறையில் கொண்டு போய் விட்டுட்டு அந்த அறையுடைய கதவை சாத்திட்டு குருநாதர் போயிடுறார். நான்கு மாணவர்களும் ரொம்ப அமைதியாக இருக்காங்க, யாருமே வாயை திறந்து பேசலை. மாலை காலையில் கொண்டு போய் விட்டாங்க, மாலை நேரம் வந்து விட்டது. அப்போது அந்த அறையில் இருந்த விளக்குகள்லாம் வந்து எண்ணெய் இல்லாமல் கொஞ்சம் ஒளி இழக்க ஆரம்பிக்குது, அணைய ஆரம்பிக்குது. அப்போ பக்கத்து அறையில் ஒரு வேலைக்காரன், வேலைக்காரன்னா ஒருத்தர் இருக்கிறது வந்து இவங்களுக்கு தெரியுது, யாரோ இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இந்த மாணவர்த்தில் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, உறக்க பேசுகிறார். டேய், அங்கே யாராவது இருக்கீங்களா? எங்கள் ரூமில் வந்து விளக்கெல்லாம் எண்ணெய் இல்லாமல் அணையுது, நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா அந்த விளக்கை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஏற்றி விட்டு போங்க அப்படின்னு ஒரு மாணவர் சொல்கிறார். ஆமாம், பேசிட்டார். ரெண்டாவது மாணவர், டேய் பேசிட்டடா நீ அப்படின்னு அவர் சொல்கிறார். மூணாவது மாணவர் வந்து, ரெண்டு பேருமே ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, விளக்கு தானே, அது அணைஞ்சா அணைஞ்சிட்டு போகுது, ஏன்டா பேசுனீங்க அப்படின்னு மூணாவது மாணவர் சொல்கிறார். நாலாவது மாணவர், நீங்கெல்லாம் பேசிட்டீங்க, நான் தான் கடைசி வரைக்கும் பேசவே இல்லை அப்படிங்கிறார்.
என்ன ஆச்சு? ஆக எல்லாருமே பேசிட்டாங்க, குருநாதர் சொன்னதை யாருமே வந்து கேட்கல. ஆனால் மூணாவது மா மாணவரும் நாலாவது மாணவரும் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, மற்ற ரெண்டு பேர் பண்ண தப்புனால நான் பேசினேன், அவங்க தான் என்னை தூண்டினாங்க பேசுறதுக்கு. இது மூணாவது மாணவருடைய ஆர்கியூமெண்ட்டாக வச்சுக்கலாம், இல்லை அவருடைய எண்ணமாக இருக்கலாம். நாலாவது மாணவர், அடமுட்டா பசங்களா நீங்கள் எல்லாம் பேசிட்டீங்க, நான் தான் பேசவே இல்லை அப்படின்னு அவர் பேசுகிறார். நாம் எல்லாரும் இப்படி தான் இருக்கோம். என்ன தெரியுமா பண்ணுறோம்? மற்றவங்களை கை காமிக்கிறதுல ரொம்ப குறியாக இருக்கும். மற்றவங்களுடைய செயலில் தப்பு கண்டுபிடிக்கிறது, அவங்கள ஜட்ஜ் பண்ணுறது, அவங்க உடுத்துகிற உடை, அவங்க பேசுறது, அவங்க பார்க்கறது, அவங்களுடைய சிந்தனையே நாம் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஒரு நினப்பில் தீர்க்கதரிசிகளாக நினச்சிக்கிட்டு நாம் we pass judgments for others actions. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வச்சு அவங்க மேலே ஒரு ஜட்ஜ்மெண்ட். ஆனால் அதே தவிர அதே விஷயத்தை தான் நாமளும் பண்ணுறோம், பண்ணியிருப்போம், பண்ணிகிட்ருக்கோம், பண்ண போகிறோம். ஆனால் நான் பர்ஃபெக்ட்டு. நாம் உடனே என்ன பண்ணுறோம்? We give justification for our actions, but we become judges for others actions. ரொம்ப சுலபமாக ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணிடுறோம். ஆனால் நம்மளுடைய செயல் அப்படின்னு வரும்போது அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன், சப்பக்கட்டு, இதனால தான்ப்பா, இப்படிப்பா, அதனாலப்பா அப்படின்னு நிறைய. எல்லாம் ஒன்று தாங்க, தப்புனா தப்பு தான், அதில் கொஞ்சம் தப்பு கம்மி தப்புலாம் கிடையாது, தப்பு தப்பு தான். ஸோ இந்த நான்கு மாணவர்கள் மாதிரி நாம் இருக்க போகிறோமா, இல்லை குரு சொன்ன மாதிரி பயிற்சி மிகுந்த பக்குவம் அடைந்த மாணவர்களாக நாம் இருக்க போகிறோமா வாழ்க்கை பாடத்தில்? மீண்டும் ஒரு அழகிய கதையோடு நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.